ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அருமையான 1BHK resale வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ ஈரோடு மாவட்டங்க, பெருந்துறை ரோடு மேட்டுக்கடையில் மெயின் ஏரியாலே வந்து அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியாவில் நமக்கு ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சோடனே Portico ஏரியா வந்து பார்த்தோம்னா 17க்கு 20ன்ற சைஸில் நல்ல பெரிய போர்ட்டிகாவை ஸ்பேசிஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. தாராளமாக கார் நிறுத்துகிற மாதிரி. அடுத்து உள்ளே நுழைஞ்சோடனே ஹாலோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 6க்கு 17ன்ற சைஸில் நல்ல நீளமான ஹால் வந்து லைட்டிங்கோட நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த வீடு வந்து ஒரு 6 வருட பழைய வீடுங்க, 2018இல் கட்டினதுங்க. அடுத்து கிச்சன் சைஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு 11.3க்கு 6ன்ற சைஸில் சைடு வால் டைல்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைனில் ஒட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நமக்கு இது வந்து உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெட்ரூம் வந்துங்க. ஒரு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 10க்கு 16ன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே ஹால்லேயே வந்து நமக்கு அட்டாச் Bathroom வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டில் 800 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட வீடுங்க உங்களுக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Yuthan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.